Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் முதல் வாக்களிப்பு முடிவுகளை இரவு பதினோரு மணியளவில் பெற்றுக்கொள்ள முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள காலப்பகுதியில் எரிவாயு சிலிண்டரை எடுத்துச் செல்வதில் பிரச்சினை இருக்காது என்றும் தெரிவித்துள்ளார். தேர்தல் தினத்தன்று தனிநபர் ஒருவர் வீதியில் நடமாட முடியுமென்றாலும் ஊர்வலமாக செல்வதை தடை செய்யும் திறன் போலீசாருக்கு உண்டு என்றும் குறிப்பிட்டுள்ளார். இம்முறை தேர்தல் முடிவை பாதிக்கக்கூடிய வன்முறை செயலை செய்ய யாரும் முயல மாட்டார்கள். அப்படி செய்ய எவராலும் முடியாது. வன்முறையை செய்ய எவராவது முயன்றால் கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டத்தின்படி கூட்டங்களில் கலந்து கொள்ளும் பேச்சாளர்களின் செலவுகளும் உள்ளடங்கப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டை விட்டு அதிகளவான அரசியல்வாதிகள் தப்பி செல்ல உள்ளதாக வெளியான தகவலை பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் மறுத்துள்ளார். தேர்தல் பிரச்சாரங்கள் சூடுபிடித்துள்ள நிலையில் அந்த மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட அடிப்படையற்ற தகவலாக இது உள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தான் எந்த ஒரு நாட்டுக்கு சென்றாலும் பத்து வருடங்கள் வாழக்கூடிய விசா தன்வசம் உள்ளது. நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு விசா பெற வேண்டிய அவசியமில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு விஜயம் செய்திருந்த போது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் எண்பது அரசியல்வாதிகள் நாட்டை விட்டு வெளியேற விசா பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு அமைச்சர்கள் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளமையினால் அமைச்சர்களுக்காக சில அமைச்சுகளின் அதிகாரிகள் ரகசியமாக பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சில அமைச்சுகளின் நிறுவனங்களின் உயர் அதிகாரிகள் அமைச்சர்களுக்கு தெரிவிக்காமல் கட்டடங்களை வாடகைக்கு விடுதல், பொருட்களை வாங்குதல் போன்றவற்றுக்கு பெருமளவு பணம் செலவழிப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. அமைச்சுக்களில் உள்ள வாகனங்களும் சிரேஷ்ட அதிகாரிகளின் விருப்பத்திற்கேற்ப பயன்படுத்தப்படுவதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் அமைச்சுக்கள் மற்றும் அதிகாரிகள் தமது தனிப்பட்ட அரசியல் விடயங்கள் காரணமாக அமைச்சரவையில் எடுக்கப்படும் தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துவதில் வேண்டுமென்றே காலதாமதம் செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பல பல்கலைக்கழக மாணவர்கள் வாக்களிக்கும் வாய்ப்பை இழக்க நேரிடும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்த முறைப்பாடு பெப்ரல் அமைப்பினால் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் நிமல் புஞ்சிகேவா தெரிவித்துள்ளார். இதன்படி யாழ்ப்பாணம், ருகுணு மற்றும் களனி பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த மாணவர்கள் சிலருக்கே இவ்வாறு வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பத்தை இழக்க நேரிட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முழுவதும் கல்வி நடவடிக்கைகள் இடம்பெறுவதால் தூர பிரதேசங்களில் வசிக்கும் மாணவர்கள் இந்த பிரச்சினையை எதிர்நோக்குவதாக மனித உரிமைகள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல சிறைச்சாலை அதிகாரிகளால் நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றில் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தினால் முன்னிலைப்படுத்தப்பட்டார். கெஹலிய ரம்புக்வெலவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு வழக்குகள் தொடர்பிலே அவர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவை எதிர்வரும் அக்டோபர் மாதம் மூன்றாம் மற்றும் இருபத்தைந்தாம் தேதிகளில் மேல் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இலங்கையில் தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்கும் சட்ட மூலத்தில் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன கையொப்பமிட்டுள்ளார். அதன்படி தனியார் துறை ஊழியர்களின் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளத்தை இருபத்தோராயிரம் ரூபாவாக மாற்றும் சட்ட மூலத்தில் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன நேற்று கையொப்பமிட்டுள்ளார். இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தவறான தகவல்கள் பகிரப்படுவதை தடுக்க டிக்டாக் தயாராகி வருகிறது. அந்த வகையில் தேர்தல் தொடர்பில் பகிரப்படும் உள்ளடக்கங்களை சரிபார்க்க ஐ எஃப் சி என் அங்கீகாரம் பெற்ற நியூஸ் செக்கர் தகவல் சரிபார்த்தல் அமைப்புடன் டிக்டாக் அறிமுகப்படுத்தியுள்ளது. இது தேர்தல் மையம் ஆங்கிலம், சிங்களம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேவைகளை வழங்குகிறது. அது மட்டுமல்லாது பயனர்களுக்கு தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ தகவல்களை வழங்குகிறது. இவற்றிலுள்ள அறிக்கையிடல் கருவிகள் பயனர்களை தவறாக வழிநடத்தும் உள்ளடக்கத்தை அடிக்கோடிட்டு காட்டும். இந்நிலையில் டிக்டாக்கின் உண்மை சரிபார்த்தல் வழிகாட்டுதல்களை மீறும் தகவல்களை அகற்றுதல், பகிரப்படுவதை கட்டுப்படுத்தல் மற்றும் நம்பகமான ஆதாரங்களுக்கு தேடல்களுக்கு வழிகாட்டல் ஆகியவற்றை செயல்படுத்தும். மேலும் வெளிப்படைத்தன்மை மற்றும் நேர்மையான தேர்தல் முறையை பேணுவதற்கு பாதுகாப்பான அமைப்புகள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளுடன் இந்த தளம் தொடர்ந்து செயல்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் வரி வருவாய் கடந்த ஆண்டின் இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் இருபத்தெட்டு புள்ளி ஐந்து வீதம் அதிகரித்துள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களம் பிற்பகல் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி முதல் ஆகஸ்ட் இறுதி வரை உள்நாட்டு இறைவரி திணைக்களம் பன்னிரண்டு லட்சத்து இருபத்தொன்பதாயிரத்து இருநூற்றி நாற்பத்தைந்து மில்லியன் ரூபாய் வரி வருமானத்தை ஈட்டியுள்ளது. எவ்வாறாயினும் கடந்த வருடம் இந்த காலப்பகுதியில் தொன்னூற்றி ஐந்து லட்சத்து ஆறாயிரத்து நானூற்றி பதினெட்டு மில்லியன் ரூபாவை வசூலித்துள்ளது. பெருநிறுவன மற்றும் இணைக்கப்படாத வருமான வரி, மதிப்பு கூட்டு வரி, சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரி, பந்தயம் மற்றும் சூதாட்ட வரி, பங்கு பரிவர்த்தனை வரி மற்றும் பிற வகை வரிகள் போன்ற பல வகையான வரிகளின் கீழ் உள்நாட்டு வருவாய்த்துறை இந்த வரிகளை வசூலித்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்ட கருத்துக்களால் இன முரண்பாடுகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரும் தலைவருமான அனுரகுமார திசாநாயக்கவை கைது செய்து விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேசப்பற்றுள்ள மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் சுகத் ஏவா பத்திரனவினால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தென்பகுதி மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கின்றார்கள். இந்த தேர்தல் மூலம் அந்த மாற்றம் வரும். ஆனால் வடபகுதி மக்கள் இந்த மாற்றத்தின் ஒரு பகுதியாக மாறவில்லை என தென்பகுதி மக்கள் தெரிவிக்கக்கூடும் என யாழ்ப்பாணத்தில் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார். அனுரகுமார திசாநாயக்கவின் குறித்த கருத்து இனக்குழுக்கள் மத்தியில் அமைதியின்மையை ஏற்படுத்தியதாக தேசப்பற்றுள்ள மக்கள் சக்தி கட்சியின் பொதுச் செயலாளர் சுகத் ஏவா பத்திரன குறிப்பிட்டுள்ளார். பாதுக்க பட்டரக பிரதேசத்தில் வீதியில் பயணித்த முச்சக்கர வண்டியொன்று பின்னால் வந்த பேருந்துடன் மோதி ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். விபத்தில் படுகாயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதியும் முச்சக்கர வண்டியில் பயணித்த பெண்ணும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் குறித்த பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பாதுக பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தொரு வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்தார். இதேவேளை பேருந்தின் சாரதியும் காயமடைந்த நிலையில் பாதுக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதி வரை நாட்டுக்கு வந்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பதினான்கு லட்சத்தை நெருங்குகிறது. ஜனவரி முதலாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி வரையான காலப்பகுதியில் இலங்கைக்கு வருகை தந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பதிமூன்று லட்சத்து தொண்ணூற்றி ஐயாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி மூன்று என இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த பிப்ரவரியில் அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதுடன் அதன் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து முன்னூற்றி ஐம்பது ஆகும். மேலும் ஜனவரி மற்றும் மார்ச் மாதங்களில் இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இந்தியா, பிரித்தானியா, ரஷ்யா, ஜெர்மனி, சீனா ஆகிய நாடுகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் குழு வந்துள்ளது. கடந்த வருடம் இலங்கைக்கு வருகை தந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பதினான்கு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்றி மூன்று ஆகும். தனியார் பஸ் ஒன்றும் பாரவூர்தி ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிரியுள்ள மற்றும் கொடதெனிய ஆகிய பிரதேசங்களுக்கு இடையில் உள்ள பகுதியில் இந்த விபத்து நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தின் போது பாரவூர்தியின் சாரதி படுகாயமடைந்துள்ள நிலையில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்.
துரித உணவு வகைகளை உண்பதால் சிறுவர்களுக்கு அடோபிக் எக்ஸிமா எனப்படும் ஒருவித ஒவ்வாமை நோய் ஏற்படும் என கொழும்பு சீமாட்டி சிறுவர் வைத்தியசாலையின் தோல் நோய் வைத்தியர் ஸ்ரீஜானி சமரவீர தெரிவித்துள்ளார். செப்டம்பர் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள உலக அடோபிக் எக்ஸிமா நோய் தினத்தை முன்னிட்டு சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருந்தார். இலங்கையில் சுமார் முப்பது சதவீத சிறுவர்கள் அடோபிக் எக்ஸிமா எனப்படும் ஒவ்வாமை நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த நோயானது மரபணு ரீதியாக பரவக்கூடியது என்பதுடன் ஆஸ்துமா, வயிற்றுப்போக்கு மற்றும் மூக்கு ஒழுகுதல் போன்றவை இந்த நோய்க்கான அறிகுறிகளாகும். இணையத்தின் ஊடாக பல மில்லியன் ரூபாய் பணத்தை மோசடி செய்த சந்தேகத்தின் பேரில் பதிமூன்று சீன பிரஜைகளை நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்களில் இரண்டு சீன பெண்களும் அடங்குவதுடன் அவர்கள் அனைவரும் நேற்று கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளனர். பொருளை கோதமி வீதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சீன சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மோசடிக்கு பயன்படுத்தியதாக கூறப்படும் பல மடிக்கணினிகள் மற்றும் கையடக்க தொலைபேசிகளையும் கைப்பற்றியுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள பகுதியொன்றில் தந்தையொருவர் தனது மகளை பலமுறை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. யாழ் இணுவில் பகுதியில் ஐம்பத்தி மூன்று வயதான குறித்த தந்தை தனது மகளான இருபத்தி மூன்று வயதுடைய யுவதியை பல தடவைகள் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியுள்ளார். இவ்வாறான நிலையில் குறித்த யுவதியும் கர்ப்பமடைந்த நிலையில் நான்கு மாதங்களுக்கு முன்னர் கர்ப்பம் கலைக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னரும் அவர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வந்துள்ளார். இதனை அடுத்து சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து போலீசார் தந்தையை கைது செய்துள்ளனர். குறித்த யுவதி மருத்துவ பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய காலை நேர தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.